நான் சொல்றேங்க, melthattu makkal தான் சந்தோஷமா இருக்காங்கன்னு. மண்ணுல நிக்கிறவனுக்கு மதில் மேல ஏறணும்னு ஆசை, மதில்ல நிக்கிறவனுக்கு மாடி மேல ஏறணும்னு ஆசை, மாடி மேல நிக்கிறவனுக்கு மலை மேல ஏறணும்னு ஆசை. இந்த ஆசை எதுக்கு? melthattu makkal தான் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது தானே காரணம். ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு உலகத்துல எது பிரதானமானதுன்னா பணம் தாங்க. இன்னைக்கு பணமே பிரதானமா இருக்கிற இந்த உலகத்துல தன்னோட ஆசைகளை நோக்கிய சந்தோஷத்துக்கு melthattu makkal தான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
அது உங்களோட கருத்து இல்லையா?
கடந்த காலம் என்பது உடஞ்சு போன பானை, எதிர்காலம் என்பது மதில் மேல் இருக்கிற பூனை, நிகழ்காலம் என்பது நம் கைகளின் வீணை. இதுதாங்க கீழ்த்தட்டு மக்களோட வாழ்க்கை. சொல்லுங்க, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை இன்னைக்கு யாருனாலையும் மாத்த முடியுமா? நாளைக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு உங்க யாருனாலையும் உறுதி சொல்ல முடியுமா? இன்னைக்கு இந்த நிமிஷம் நிஜம். இதை அனுபவிச்சு வாழ்றவங்க தாங்க கீழ்த்தட்டு மக்கள். இன்னைக்கு எத்தனை பேர் இங்க வந்திருக்கவங்கல்ல ரெண்டு நிமிஷம் படுத்த உடனே தூங்குறீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதை சொல்லுவாரு அண்ணாமலை படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவாரு, கட்டாந்தரையில பாய் இல்லாம கைய வச்சு தூங்குனப்ப கூட நான் நிம்மதியா தூங்குனேன், இன்னைக்கு பஞ்சு மத்தையில பன்னீரை தெளிச்சு தூங்குறேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு. மாமா நீங்க எங்க இருக்கீங்க? நான் சோறு கொண்டு வந்திருக்கேன். இதை இன்னைக்கு எந்த நடுத்தர பணக்கார குடும்பத்துல எங்க பாக்குறீங்க? பண்பாடு கலாச்சாரம் என்பதை அறிந்து அனைத்தையும் உணர்ந்து சந்தோஷம் நிம்மதி என்பதை ஒருங்கே பெற்று வாழ்ற கீழ்த்தட்டு மக்கள் தாங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும்.
வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மாயமானது. இந்த மாயமான வாழ்க்கையில ஆசை அப்படிங்கறத இலக்கா வச்சு ஒரு எல்லா மனுஷங்களும் ஓடிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிட்டு இருக்க ஒரு மனுஷனை நிப்பாட்டி நிம்மதி சந்தோஷம் எல்லாம் எங்க இருக்குன்னு கேளுங்களேன், அவன் டக்குன்னு சொல்வான், எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. ஒரு மனுஷன் மேல் தட்டுல பிறந்திருந்தாலும் கீழ் தட்டுல பிறந்திருந்தாலும் நடுத்தரத்துல பிறந்திருந்தாலும் அவர் பிளாஸ்டிக் தட்டுல சாப்பிட்டிருந்தாலும் எவர் சில்வர் தட்டுல சாப்பிட்டிருந்தாலும் வெள்ளி தட்டுல சாப்பிட்டிருந்தாலும் யாருக்குமே நிம்மதி இல்லைன்னு நான் மேடம் நான் பேச வந்திருக்கேன்.
ஏரோற்றம் இழுச்சவாயினா மாடு மச்சான்னு கூப்பிடுமா. இவங்க பேசுனது அப்படிதான் இருந்துச்சு. கால் காசுனால கவர்மெண்ட் காசு, அரை காசுனால அரசாங்க உத்தியோகம் போதியா? இங்க இருக்கு சந்தோஷம். இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் எங்க நடுத்தர மக்கள் கிட்ட தாங்க சந்தோஷம் இருக்கு. ஒற்றுமை எங்க இருக்கு? அங்க சந்தோஷம் இருக்கு. அது யாரு? எங்க நடுத்தர மக்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் எங்க இருக்கு? அங்க சந்தோஷம் இருக்கு. அது யாரு? எங்க நடுத்தர மக்கள். கோடியில உரண்டாலும் சந்தோஷம் இல்ல, தெரு கோடியில பிறந்தாலும் சந்தோஷம் இல்ல. மானூத்து மந்த இள மாங்குட்டி வெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டி கூவும் குயிலே, தாய் மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி. இந்த பண்பாடும் கலாச்சாரத்தோட நாங்க செய்றோமே தாய் மாமன் சீரு, அங்க இருக்கு மேம் எங்க நடுத்தர மக்களுடைய சந்தோஷம்.
அந்த அக்கா இன்னொன்னு சொன்னாங்க, தாய்மாமன் சீருன்னு ஒண்ணு வைக்கிறாங்களாம். ஒத்துக்கிறேன், தாய்மாமன் சீரு வைக்கிறாங்க தான். எப்படினாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிடணும்னு சொல்லி எட்டு வாட்டிக்கு இல்ல பத்து வாட்டிக்கு வாங்கி கொண்டே சீர் வைக்கிறான். வச்சதுக்கு அப்புறமா நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்றீங்களா? அன்னைக்கு நைட்டு எப்படி அவன் நிம்மதியா தூங்குவான்? நாளைக்கு எட்டு வட்டிக்காரன் வருவானோ பத்து வட்டிக்காரன் வருவானோ, யாருக்குடா நம்ம பதில் சொல்றேன்னு தெரியாமையே அவன் நிம்மதியே இழக்கிறான் மேடம். மொத்தத்துல சந்தோஷன்றது ஒரு காணல் நீர் மாதிரி வரும், ஆனா வராது. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இருக்காது. இப்ப கீழ்த்தட்டு நடுத்தட்டு மேல்தட்டுன்னு எப்படி மேடம் பிரிச்சிருக்காங்க? பணத்தை வச்சுதானே. அந்த பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதை வச்சுக்கிட்டாலும் சரி வைக்கலனாலும் சரி, அந்த மனுஷன் படுற பாடு இருக்கே, ஐயய்யய்யோ, அதை சொல்லி தீர முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம கீழ்த்தட்டே எடுத்துக்கோங்க. கந்து வட்டியில காலியா போறதே நம்ம கீழ்த்தட்டு மக்கள் தாயா. பத்து வட்டி எட்டு வட்டி விஷ வட்டி வெள்ளரி வட்டின்னு வாங்கி வாங்கி ஒவ்வொரு வட்டிக்கும் வட்டி மேல வட்டியா கட்டி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்கா மேடம் நம்ம கீழ்த்தட்டி மக்கள். சரி, நம்ம நடுத்தட்டு மக்கள் தான் நிம்மதியா இருக்காங்கன்னு அவங்க பக்கத்து பார்த்தா அது இதை விட மோசம். அடுத்த வீட்டு பார்த்து அடி வாங்குறதே நம்ம நடுத்தட்டு மக்கள் தாயா. பக்கத்து வீட்டை பார்த்து ஒரு ஃபேனை கேட்டா அவர் வாங்கி தருவாரு. ஏங்க அவங்க யூபிஎஸ் வாங்கிட்டாங்க, ஜென்செட் வாங்கிட்டாங்க, எப்படிங்க அவர் வாங்கி தருவாரு? இதுதாங்க அவங்களோட நிலவரம். சரி விடுங்க, நம்ம மேல்தட்டு மக்கள் எடுத்துக்கோங்க. எங்கள்கிட்ட ஜெனரேட்டர் இருக்கு, ஏசி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஏசி மெத்தையில படுத்தாலும் எந்த கடையில எங்க காசு கொடுத்து தூக்கத்தை விலைக்கு வாங்க முடியும்? அவங்களும் நிம்மதியா இல்லைங்க அந்த இடத்துல. ஒரு பையன் போய் அப்பாட்ட கேக்குறான், அப்பா அப்பா தீபாவளி வந்துருச்சுப்பா, என் கிளாஸ்ல எல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டாங்கப்பா, எனக்கு எடுத்து கொடுப்பா. உடனே வாடா மகனேன்னு வேகமா கூட்டிட்டு போறார். ஒரு பிளாட்ஃபார்ம் கடைக்கு கூட்டிட்டு போய் உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க. அங்க என்ன மைசூர் சில்கா இருக்கு, ஏதோ உள்ளாத எடுத்துட்டு வர முடியும். ஒரு கால் ட்ரௌசரோ அரை ட்ரௌசரோ ஒரு பேண்டா முக்கா காலம் எடுத்துட்டான். எடுத்தோனே அப்பா எனக்கு இது பிடிக்கலப்பா, வேற எதுனா ஒண்ணு எடுத்து கொடுப்பான்னு அந்த பிள்ளை கேட்டா அவர் சொல்லுவாரு, டேய் உனக்குனாவது நான் இதை எடுத்து கொடுத்தேன், எங்க அப்பா எனக்கு அது கூட எடுத்து தள்ளடான்னு சொல்லி பிலாசபி பேசுவார் பையன்கிட்ட. அங்க எங்கங்க இருக்கு நிம்மதிங்கிறீங்க? உடனே சொல்றீங்க காக்காசு வயிறுனாலும் கவர்மெண்ட் உத்தியா வேணும், அரைக்காசு இதுனாலும் அரசாங்க உத்தியா வேணும். என்னதான் காக்காசு வருமானம் இருந்தாலும் குழந்தையோட நிம்மதியை பூர்த்தி பண்ணாததுனால எப்படிங்க அங்க சந்தோஷமா இருக்க முடியும்? இன்னைக்கு நான் சைக்கிள்ல போறேன், சைக்கிளே எனக்கு போதும்பா, எனக்கு பைக்கு வேணாம், சும்மா வேணாம், காரு வேணாம் யாராச்சும் ஒருத்தர் சொல்றாங்களா? இன்னைக்கு சைக்கிள்ல போறவங்க நாளைக்கு நம்ம எப்படா பைக்ல போலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டே இருப்பான். பைக்ல போறவங்க நம்ம எப்படா நாளைக்கு கார்ல போலாம். இதுதாங்க அவங்க வாழ்க்கை. அதாவது நடுத்தட்ட மக்கள் இப்படியே தான் அவதி அடைஞ்சு நிம்மதியே இல்லாம இருக்கு. நம்ம மேல்தட்டு மக்களுக்கு தான் போவோம், அவங்களா சந்தோஷமா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அவங்க எதை நினைச்சு தெரியுமா கவலையா இருக்காங்க? ஹாஸ்பிட்டலுக்கு ஏறி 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 அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிரும். இதுதாங்க நம்ம மேல்தட்டு மக்களோட வாழ்க்கை.